ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தியாவுக்கு ரெண்டு நாளாக ஃபீவராக இருக்குது. அதனால இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போக போகிறோம்.
ஆமா, காய்ச்சல் அடிச்சிச்சு.
காய்ச்சல் அடிச்சிருச்சு அப்படிங்கிறா. ரெண்டு நாளாக ஃபீவராக இருக்குது தியாவுக்கு, சரியாக மாட்டேங்குது. அதனாலும் பேராசிட்டமால் சிரப்பு வச்சுருந்தேன், அது கொடுத்தேன். அதனாலும் சரியாக மாட்டேங்குது. அதனால இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, பாப்பாவுக்கு என்னென்னலாம் தராங்க அப்படின்னு பார்ப்போம்.
என்ன
கிளம்பிட்டு வந்துடுறேன் நான். இப்போ வந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பியாச்சு. தியாவுக்கும் தர்ணிஸும் தோசை சாப்பிட்டாங்க.
எனக்கு காய்ச்சல் அடிக்குது.
சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிளம்பிட்டோம்.
அதனால
இப்போ கிளம்பிட்டு போயிட்டு என்ன சொல்கிறாங்க, என்ன சிறப்பு தராங்கன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வருவோம். வாங்க போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். வீட்டை லாக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து போயிட்டு நானே சாத்திட்டேன். தர்ணிஸு நவுறு தர்ணிஸு, கைக்கு நசிக்கும் போ, இப்போ ரத்த கட்டின மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம வந்துட்டு எதனால் வந்து பாப்பாவுக்கு ஜுரம் வந்துச்சு அப்படின்னா, ரெண்டு நாளாக இங்கே வந்து மழை கிளைமேட் வந்து மாறி மாறி வருது இல்லையா,
ரெண்டு நாள் இல்ல நாலு.
ரெண்டு நாளாக தான் பெஞ்சிச்சு.
ஏய், நேத்து ஒண்ணு, முந்தா நேத்து ஒண்ணு, நேத்து ஒண்ணு, ரெண்டு, இன்னைக்கு ஒரு மழை பெஞ்சிச்சு மூணு,
இப்போ நம்ம வந்து பூட்டியாச்சு. பூட்டிட்டு சப்பல் போட்டுட்டு சப்பல் போட்டுட்டு வாங்க போவோம்.
அஞ்சு நாள் மழை.
ரெண்டு நாள் தான் மழை பெஞ்சிச்சு. நீ போ வாயை மூடிட்டு. ரெண்டு நாள் மழை பெஞ்சனால கிளைமேட் மாறி மாறி வந்தனால ரெண்டு பேரும் தண்ணியில தான் ஆட்டம் போடுறது. இப்போதான் கையை பிடிச்சி மேலே வருவாங்க, இல்லைன்னா முன்னாடியே போயிடுவாங்க. இந்த இருங்க, நம்ம வேற வார வட்டிக்காரர் வந்துட்டார். நாங்கள் காசு வந்து மாமாட்ட கொடுத்துட்டு தான் போயிருந்தோம். சரி வர லேட் ஆகிடும், அப்புறம் அவர் வேற கட்டிடுவாருன்னு அதுக்குள்ளேயே வந்துட்டாங்க அவங்களே. மாமா அந்த அவர் வந்துட்டார், அந்த அட்டையை கொடுங்க, நானே கட்டிடுறேன். ஆ புதன்கிழமை தான். அட்டைக்குள்ளேயே காசு இருக்குண்ணா, நூறுரூபா. ம் ம் ஏன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம். இவங்க வந்து எப்போ வருவாங்கன்னே சொல்ல முடியாது. காலையிலையும் வருவாங்க, மதியம் வருவாங்க, இந்த ரெண்டு டைமில் வருவாங்க.
நைட்டும் வருவாங்க.
நைட்லாம் வர மாட்டாங்க. நீங்கள் அப்படி தெரிஞ்ச மாதிரி பேசாது. காலையிலையும் மதியம் வருவாங்க. அதனால் எப்போ வருவாங்கன்னு தெரியான்ட்டு மாமாட்ட காசு கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். அப்புறம் இப்போ வாங்கி கட்டிட்டோம். சரி வாங்க நம்ம போகலாம். சரி ஓகே, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். தியாவை தியாவும் நல்லா இங்கே இருக்காங்க. எங்கள் அத்தை தெரிஞ்சவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, தியா வந்து கூட்டிட்டு போயிட்டு காமிச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சரி வாங்க. தர்ணிஸ் தியாவை போகிறாங்க. போங்க போங்க, செப்பலை கழட்டுங்க, ரிமூவ் பண்ணுங்க. நீ கழட்டு செப்பலை. வா பாப்பா, கூட்டிகிட்டு போங்க அத்தை. அவளை கூட்டி போய் மடியில் உட்கார வச்சு.
நானும் வரேன், நானும் வரேன்.
நீலாம் வரக்கூடாது உள்ள, சும்மா சொன்னேன். அங்கே போங்க. ஆ நேராக போகணும். அங்கே ஊசி மாத்திரைன்னா தான் அங்கே சொல்லுவாங்க.
பிசிடி பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை தூரத்தில் இருக்குங்க. மஞ்சள் மாத்திரை, மஞ்சள் மாத்திரை தூரத்தில் அந்த மாத்திரை அவர் பத்து கேட்டாரு.
ஜுரம் விட்டு விட்டு அடிக்குது.
அதுலயும் நைட்டு தான் ரொம்ப ஜுரமா இருக்கு. ரெண்டு நாளா வந்து இந்த மழை பெஞ்சனால இதா இருக்கு.
இந்த பேராசிட்டமல் இருந்தது, அது கொடுத்தோம்.
ம்
அது கொடுத்தும் நல்லா கொஞ்சம்.
இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்
கொடுத்தோம்.
அதுவும் நல்ல மருந்து தான். ஆனால் அது நிற்கலையா?
ஆ ஆனா கேட்கல. ம் சளி பிடிச்சிருக்கு, நல்லா நெஞ்சு சளி இருக்கு.
சளி பிடிச்சிருக்காப்பா?
எது சாப்பிட்டாலும் வாமிட் பண்றா சளியோட அப்படியே.
மழையில நனைஞ்சியாடா?
இல்ல ஒரு தடவை இங்க வந்தோம்,
முழுக்கும் பச்சை தண்ணியில தான் போட்டு உழப்பிட்டு கிடக்குறாங்க அது.
அன்னைக்கு ஒரே ஒரு நாள் வந்து மழையில நனைஞ்சாச்சு, அதனால இதாயு.
ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிச்சியா? ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா?
ஆமாம், அதெல்லாம் உண்டு தான்.
ஆ.
ஐஸுக்கு ஊசியை போட்டு விட்டுறாங்க.
இந்த வாயெல்லாம் வெந்து போய் ரெட் கலர்ல இருக்கே.
வாய் வந்து நல்லா சிவப்பா
ஆ இப்பதான் அவளுக்கு ரெண்டு மூணு நாளா தான் இருக்கு.
திரும்பிக்க
இதுக்கு முன்னாடி இல்ல. ஆ திரும்ப
ஒரு ஊசி போட்டுக்கியாடா?
ஐயா, அது
உனக்கு ஒரு ஊசி போட சொல்லவா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்,
போட சொல்லுவோம் அண்ணாக்கு ஊசி.
எனக்கு வேணாம்.
ஏன் அவ மட்டும் பாவம், நீ ஒரு ஊசி போட்டுக்க.
எனக்கு பிடிக்காது.
பாப்பா எது சாப்பிட்டாலும் பாப்பாட்ட இருந்து வாங்கிக்கிறீல, அப்ப பாப்பாக்கு ஊசி போடுறாங்கன்னா நீயும் ஊசி ஒண்ணு வாங்கிக்கணும் தானே?
நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன்.
ஏன் வாங்க மாட்டே? அப்ப அவ திங்கிறது மட்டும் உனக்கு வேணும், அவ போடுறது உனக்கு வேணவா?
மூட்டுக்கடை போய்
ஆஹ் அவ அவளோடது எல்லாம் வாங்கி சாப்பிட்றான் இவன். அப்ப அவன் ஊசி பண்ணா அப்ப நீ ஊசி போடணும் தானே?
நான் ஊசி விடக்கூடாது.
ஆஹ் அப்ப அப்ப மாத்திரை போட்டுக்கலாம்.
அவ நீ என்கிட்ட. ஓகே,
ஆஹ்
இல்ல இல்ல, ஊசி தான் போடணும். ரெண்டு தவணை ஒன்று ஒத்து போட்டு
எனக்கு வேணாம்,
வேண்டானா என்ன? இப்ப தங்கச்சி போட்டா
எனக்கு வேணாம்,
வேண்டானா நீ உன்கிட்ட யார் கேக்குற? நாங்க போட்டு விடுறோம், நீ போட்டு
உம் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா, அப்புறம் ஃப்ரீயா என்ன பண்றது?
வேணாம். நீங்க போட்டு ஃப்ரீயா இங்க ஊத்த வச்சுக்கலாம். ஒண்ணு உடஞ்சிருச்சுனா.
உடையெல்லாம் முடியாது,
ஏ சும்மா சொல்றாங்களா தனிஷ், விடு தனிஷ், என்ன மட்டும் ஏன் தள்ளுற?
அப்படின்னா இனிமே கேட்பியா தங்கச்சி வச்சிருக்கிறது எதையும்?
வாங்கி சாப்பிடியா அவள்கிட்ட இருந்து எதுவும் புடுங்கி திங்க கூடாது.
அப்ப நீ ஒரு ஊசி போட்டாலும் நான் ஊசி போடுவேன். உனக்கு இருமல் இருக்குதுல்ல, நீ ஊசி போடு, நான் ஊசி போடுவேன். ஓகேயா?
இறங்கு, கீழே இறங்கு, அந்த கைத்த விடு. எவ்வளோடா?
இரநூத்தி ஐம்பது. பத்து ரூபா இருக்கா?
பத்து ரூபாய் இல்லடா.
மெடிசன் கவர் குடியா. ஏழு ரூபா சில்லறை இருக்காம்மா?
ஏழு ரூபாய் இல்லையே, அப்பிட்டு இருக்கான்னு போய் வாங்கிட்டு வா. ஏழு ரூபாய் ஏழு ரூபாய் சில்லறை வாங்கிட்டு
ஏழு ரூபா பத்து ரூபா இருந்தா வாங்கிட்டு வா.
ஏழு ரூபாய். ஏறு, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பாப்போம். ஏறு, நேரம் நின்று செவுத்த விடு.
ஏழு
பாப்பா வந்து இவ்வளோதான் வெயிட் இருக்கா,
பதினஞ்சு.
பதினஞ்சு கிலோ இருக்கா. ஆ சரி வா. பாப்பாவுக்கு வந்து என்னென்ன மருந்து எவ்வளோ வேலைக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க.
பாப்பாக்கு ஊசி போட்டாச்சு.
ஐயே, இது வந்து ஜுரத்துக்கு கொடுத்துருக்காங்க பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் சளிக்கும் கொடுத்துருக்காங்க. சரிடா அழுவாத. அது வந்து சளிக்கும் வந்து பவுட்ரு மிக்ஸ் பண்ணுறது, வாட்ரு மிக்ஸ் பண்ணுறது.
சளிக்கு திறந்துக்கானே இது பார்க்கணுங்க.
இந்த வாட்ரு தருவாங்கல்ல, இந்த வாட்டரை ஊற்றி மிக்ஸ் பண்ணணும் அந்த பவுட்ரு இதில்.
வாட்டர் பவுடர் அதுக்குள்ள இருக்கு.
ம் அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி பாப்பாவுக்கு கொடுக்கணும்.
அது மாதிரியா பால் கலர்ல வரும்.
சரி வாங்க, அவ்வளோதான் பாப்பாவுக்கு.
அம்மா, பால் கலர்ல வரும் தானே, அது எனக்கு கொடுத்துருதுங்களே பால் கலர்ல வரும்.
சார் அழுவ வலிக்குதா? சரி சரியா பேர் அழுவாது.
அழுவாத
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஊசி போட்டாச்சு. எங்கள் அத்தை தானிஷ்ட கேட்டுருக்காங்க, கறி வாங்குவோடா வேணாவாடா அப்படின்னு கேட்டு. ஏன்னா வந்து நம்ம வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கறி எடுத்து சமைக்கலான்னு சமைக்கலையா, அதனால எடுக்கவா வேண்டான்னு அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஆ என்னடா சொன்ன நீ?
வேணாம்,
வேணாம். ஆ எங்களுக்கு வந்து நான் தான் அதே சொன்னேன்ல, வேணாம் சிக்கன் ரொம்ப கொடுத்துட்டே இருந்தா வேணாம்.
அப்ப தீரா
நம்ம கடைக்கு வந்து ஜாமான் வாங்கிட்டோம். சரி வாங்க போவோம். இந்தா
பிள்ளைகளுக்கு என்ன வாங்கு?
இந்தா பட்டாணி இதுதான்
எனக்கு பட்டாணி போதும்.
பாப்பாவுக்கு
அவளுக்கும் தான். சரி வாங்க. மெதுவடை ஆறு
ஆறு மெதுவடை இருக்கு.
எவ்வளோ?
முப்பது ரூபா. ரெண்டு வடை வேற.
டீக்கு டோக்கன் வாங்க.
ஆ இருபது ரூபா கொடுங்க.
நாங்கள் முப்பது ரூபா.
இந்தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போயிட்டு இன்னைக்கு சாப்பாடுக்கு ஒன்றும் இல்லை. நேற்று வச்ச குழம்பு தான், புளி குழம்பு. அதுக்காக தொட்டுக்கறக்கு வடை வாங்கிட்டு வந்தேன். எனக்குமே முடியல, எனக்கும் சளி பிடிச்சிருக்கு, தர்ணீஸுக்கும் சளி பிடிச்சிருக்கு, தியாவுக்கும் சளி பிடிச்சிருக்கு. தியாவுக்கும் சளி பிடிச்சதோட அப்புறம் அன்னைக்கு மழையில எதுக்கோ நம்ம வந்து பர்ச்சேசிங் போயிட்டு வந்தோம் இல்லையா, பரிசை பரப்பு பர்ச்சேசிங் போயிட்டு வந்தோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் மழையில நனைஞ்சிட்டோம். அந்த நனைஞ்சனால தான் ஃபீவர் வந்துச்சு தியாவுக்கு. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மதுரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பாய். ஒன்றும் இதெல்லாம் இல்லை, மெடிசன் கொடுத்துருக்காங்க, இது மருந்து சிறப்பு கொடுத்துருக்காங்க ரெண்டும், சளிக்கும் ஜுரத்துக்கும். பாய்.